திரு இந்திரா சௌந்தர்ராஜன் அவர்கள் எழுதிய மாணிக்க நாகம். சரியாக ஆறு மணிக்கு அலுவலகத்து கட்டடத்தை அடைந்த சிவகுருநாதன் அங்கு கிடந்த பிரம்பு நாற்காலியில் முதலில் உடம்பை கிடத்தினார். ஐயா, போய் டீ வாங்கிட்டு வரவா? வையாபுரி கேட்டான். ம் கொட்டிய சிவகுருநாதனின் சிரம் அப்படியே இரவெல்லாம் நிகழ்ந்தவைகளை அசை போட்டது. உடம்பை நெட்டி முறித்து சோம்பலை வெளிப்படுத்தினார். வையாபுரி டீ வாங்கி வர கிளம்பினான். ஐயா, அருவிக்கரை பக்கம் போய் வந்த மாதிரி தெரியுதே, பக்கமாய் நின்று கொண்டிருந்த வேணு கேட்டான். ஆமா வேணு, பகல்ல அந்த பக்கம் போகிறதே ஆபத்தாச்சே ஐயா, ராவுலையா போனீங்க? குரலில் பயம், எச்சரிக்கை என்ற அநேக உணர்வுகளை கலந்து கேட்டான். போக வேண்டிய அவசியம் வந்தது, போனேன். அப்படி போய் வந்ததுனால எவ்வளவோ விஷயம் தெரிய வந்தது. இந்த மலையில் ஒரு மர்மசாமியார் இருக்கிறது உனக்கு தெரியுமா? யாரு? சமுத்திர சித்தரை சொல்கிறீங்களா? சமுத்திர சித்தரா அவர் பேரு? நிமிர்ந்தபடி கேட்டார் சிவகுருநாதன். ஆமாங்கய்யா, உண்மையிலே பெரிய மகான் அவர். அவரை உனக்கு எப்படி தெரியும்? இந்த மலைவாசிங்க பலர் சொல்ல கேட்டிருக்கிறேன். மற்றவங்க சொன்னதை வச்சே மகான்னு முடிவுக்கு வந்துட்டியா? இல்லை, நடந்த சில சம்பவங்களை நேரில் பார்த்து. எப்படி? மகோதரம்ங்கிறது வயத்தில் வர வலிங்கய்யா. ஆப்ரேஷன்லாம் பண்ணியும் தீரலை. டாக்டருங்க என் வலிக்கு காரணம் பெப்டிக் அல்சர்னு சொன்னாங்க. சரியாக வருஷக்கணக்காகுங்கனாங்க. வருஷக்கணக்காக மாத்திரை சாப்பிட்டும் தீராத வியாதியை ஒரு துளி சூர்ணத்தினால தீர்த்தது அவர்தான். பாம்பு பிடிக்க வர்ற இருளர்களுக்கு அவர் ரொம்ப பழக்கம். அவங்க மூலமாக தான் எனக்கு மருந்து கிடைச்சது ஐயா. வேணு தனது அனுபவத்தை சொன்ன மறுவினாடியே பேண்ட் பாக்கெட்டில் கையை விட்டு கர்ச்சீப்பில் கட்டி வைத்திருந்த தங்கத்தூளை ஆஸ்மா மருந்து என்று நம்பி வெளியே எடுத்தது சிவகுருநாதனின் வலது கை. துல்லியமாக இதற்குள் விடிந்து விட்டிருந்தது. தொடரும்.